அனைவருக்கும் வணக்கம். வரலாற்றில் முதல் தடவையாக ஒரு பெண், தமிழ் பெண், அதுவும் ஸ்ரீலங்கன் தமிழ் பெண், நான்காம் தேதி நடந்து முடிந்த பிரிட்டன் பொது தேர்தலில் ஓர் எம்பியாக பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்த காணொளியில் பிரிட்டனில் நடைபெற்ற பொது தேர்தல் பற்றி சில தகவல்களை பார்ப்போம். அதுக்கு முதல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனே உங்களை வந்து சேரும். ஜூலை நான்கு, அதாவது கடந்த நான்காம் தேதி பிரிட்டனில் பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டு நடந்து முடிந்திருந்தது. இதில் போட்டியிட்ட பிரதான இரு கட்சிகளாக கன்சர்வேட்டிவ் பார்ட்டி மற்றும் லேபர் பார்ட்டி ஆகியவை காணப்பட்டன. இத்தேர்தலில் அறுநூற்றி ஐம்பது ஆசனங்களில் நானூற்றி பன்னிரண்டு ஆசனங்களை லேபர் பார்ட்டியும் நூற்றி இருபத்தொரு ஆசனங்களை ரிஷி சுனாக் தலைமையிலான கன்சர்வேட்டிவ் பார்ட்டியும் பெற்றது. இங்கு ஆட்சி அமைப்பதற்கு முன்னூற்றி இருபத்தி ஆறு ஆசனங்கள் போதுமான நிலையில் லேபர் பார்ட்டி அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்திருந்தது. அத்துடன் பதினாலு ஆண்டு கால கன்சர்வேட்டிவ் பார்ட்டியின் ஆட்சியானது ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. வரலாற்றில் இதுவரை இவ்வளவு ஒரு படுதோல்வியை கன்சர்வேட்டிவ் பார்ட்டி அடைந்ததே இல்லை. ரிஷி சுனாக் தலைமையிலான இந்த கன்சர்வேட்டிவ் பார்ட்டி மிகவும் மோசமான ஒரு தோல்வியை சந்தித்துள்ளது. இதே நேரம் லேபர் பார்ட்டி சார்பாக ஹேர் ஸ்டாமர் என்பவர் புதிய பிரதமராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இவ்வாறு கன்சர்வேட்டிவ் பார்ட்டியினுடைய படுதோல்விக்கு என்ன காரணம் என்று பார்க்கும் பொழுது, முதலாவதாக ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிட்டன் வெளியேறக்கூடாது என்பதை வலியுறுத்தி டேவிட் கேமரன் அவர்கள் தனது பதவியிலிருந்து ராஜினாமா செய்கின்றார். அதைத் தொடர்ந்து வந்த போரிஸ் ஜான்சன் அவர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிட்டன் வெளியேறுவதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைகின்றார். அவ்வாறு ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிட்டன் வெளியேறியதிலிருந்து பிரிட்டனில் ஏற்பட்ட பொருளாதார மாற்றங்கள், விலை உயர்வு, பணவீக்கம் போன்ற இது போன்ற பொருளாதார தளம்பல் நிலை காரணமாகவும், அது மட்டுமின்றி கொரோனா காலத்தில் போரிஸ் ஜான்சன் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த ஒரு மிகப்பெரிய பார்ட்டி காரணமாகவும் அவரிட அவருக்கு மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி ஏற்பட்ட காரணத்தால் அவர் பதவியிலிருந்து விலகுகின்றார். இதைத் தொடர்ந்து வந்த எலிசபெத் ட்ரூஸ் என்பவர் ஒரு சொற்ப காலம் ஆட்சியில் இருந்தாலும் அவர் ஏற்படுத்திய வரி குறைப்பு, திடீர் வரி குறைப்பு காரணமாக சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து அவருக்கு ஏற்பட்ட அழுத்தம், அதோடு உடனடியாக அங்கு பிரிட்டனில் ஏற்பட்ட பொருளாதார விலை பொருளாதார மாற்றம், அதாவது பொருட்களின் விலை அதிகரிப்பு, இது காரணமாக அவர் பதவி விலகி இருந்தார். அதைத் தொடர்ந்து வந்த ரிஷி சுனாக் அவர்களுடைய காலத்தில் பொருளாதாரம் ஓரளவு ஸ்டெடியான நிலையில் காணப்பட்டதுடன் பணவீக்கமானது கொஞ்சம் குறைந்து காணப்பட்டாலும் அவர் வெளிநாட்டு மக்கள், அதாவது சட்டவிரோத குடியேறிகள் தொடர்பில் அவர் கொண்டிருந்த ஒரு கடுமைப்பான போக்கு, அவர்களை நாடு கடத்துவேன் என்று சொல்லி அந்த போக்கு காரணமாக அவர் என்ன செய்கிறார், தனது ஆட்சி முடிவதற்கு ஒரு வருடத்திற்கு முன்பே தேர்தலை வந்து அறிவிக்கின்றார். அவ்வாறு நடைபெற்ற தேர்தலில் தான் இவ்வாறான முடிவுகளை, மோசமான முடிவுகளை அவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். இதே நேரத்தில் லேபர் பார்ட்டியில் போட்டியிட்ட, அதாவது ஸ்டான்ஃபோர்ட் அண்ட் போ பகுதியில் போட்டியிட்ட உமா குமாரன் என்னும் இலங்கை தமிழ் பெண் பத்தொன்பதனாயிரத்தி நானூற்றி பதினைந்து வாக்குகளை பெற்று, அதாவது நாற்பத்தி நாலு தசம் ஒரு சதவீதம் வாக்குகளை பெற்று பிரிட்டன் நாடாளுமன்றத்துக்கு எம்பியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு வரலாற்றில் முதல் தடவையாக பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் ஒரு தமிழ் ஸ்ரீலங்கன் தமிழ் பெண் ஒரு எம்பியாக உள் செல்கின்றார் என்றால் அவர் யார் என்று பார்க்கும் பொழுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு போர் காரணமாக பிரிட்டனுக்கு இடம்பெயர்ந்து சென்ற ஓர் தம்பதியினருக்கு பிறந்த குழந்தையே உமா குமரன் ஆவார். இவர் அங்கு தனது கல்வியை மேற்கொண்டு பொலிட்டிக்கல் டிகிரியை முடித்து பின் பருவநிலை மாற்றம் தொடர்பான அமைப்புகளில் பணிபுரிந்து அதனையும் தொடர்ந்து யுனைடெட் நேஷன் இதனுடன் சேர்ந்து கொஞ்ச காலம் பணிபுரிந்து பின்பு லேபர் பார்ட்டியில் தன்னை இணைத்துக் கொள்கின்றார். இவ்வாறாக ஒரு இலங்கை தமிழ் பெண் பாராளுமன்றத்தில் செல்வதால் இலங்கை தமிழர்களுக்கு என்ன நன்மை என்று நோக்கும் பொழுது, அவர் தனது தேர்தல் பிரச்சாரங்களில் என்ன குறிப்பிட்டுள்ளார் என்று சொன்னால், தன் தான் பார்லிமென்றத்துக்கு சென்றால் செய்ய இருக்கும் முக்கியமான பணிகளுள் முதலாவதாக இந்த இலங்கையில் நடைபெற்ற போர் குற்றம் தொடர்பான விசாரணைகளுக்கு அழுத்தம் கொடுப்பதாகவும், இரண்டாவது இது தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையில் தான் இது குறித்து பேச இருப்பதாகவும், அதோடு தான் பார்லிமென்றில் இருந்தபடியே ஈழத்தமிழர்களுக்கு ஏதாவது நன்மை செய்ய முடியுமா என்று கடைசி மட்டும் போராடுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே இவர் பாராளுமன்றத்தில், அதாவது பிரிட்டன் பாராளுமன்றத்தில் இருந்து தமிழர்களுக்காக எவ்வளவு குரல் கொடுக்கின்றார் அல்லது குரல் கொடுப்பாரா, இல்லாட்டிக்கு ஏதாவது ஒரு தீர்வை தமிழர்களுக்கு த தர முயற்சிப்பாரா, இல்லாட்டி அழுத்தம் கொடுப்பாரா என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அத்துடன் இப்படி ஒரு ஆட்சி மாற்றம் நடந்ததன் காரணமாக சில வேளை இங்கே இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து பிரிட்டன் சென்ற மக்களுக்கு ஒரு சாதகமான நிலைமை ஏற்படவும் வாய்ப்புகள் உள்ளன. எதுவாக இருந்தாலும் ஒரு ஈழத்தமிழ், அதாவது ஸ்ரீலங்கன் தமிழ் பெண் ஒன்று முதல் முதலாக வரலாற்றில் முதல் முதலாக பிரிட்டிஷ் பார்லிமென்றுக்கு ஒரு எம்பியாக தெரிவு செய்யப்பட்டது ஒரு பெருமைக்குரிய பாராட்டுக்குரிய விடயமாகும்.